விலங்குகள் மற்றும் பறவைகள் பெயர்கள்.
விலங்குகள் பெயர்கள். கரடி.
கரடி.
அணில்.
அணில்.
யானை.
யானை.
பாண்டா கரடி.
பாண்டா கரடி.
வரிக்குதிரை.
வரிக்குதிரை.
புலி.
புலி.
குரங்கு.
குரங்கு.
சிங்கம்.
சிங்கம்.
மனித குரங்கு.
மனித குரங்கு.
நரி.
நரி.
ஓநாய்.
ஓநாய்.
எருது.
எருது.
கழுதைப்புலி.
கழுதைப்புலி.
மான்.
மான்.
கோலா கரடி.
கோலா கரடி.
ஒட்டகச்சிவிங்கி.
ஒட்டகச்சிவிங்கி.
கங்காரு.
கங்காரு.
காண்டாமிருகம்.
காண்டாமிருகம்.
சிறுத்தை.
சிறுத்தை.
எருமை.
எருமை.
முயல்.
முயல்.
ஒட்டகம்.
ஒட்டகம்.
எலி.
எலி.
குதிரை.
குதிரை.
நீர்நாய்.
நீர்நாய்.
செம்மறி ஆடு.
செம்மறி ஆடு.
நீரெலி.
நீரெலி.
நீர் யானை.
நீர் யானை.
கருஞ்சிறுத்தை.
கருஞ்சிறுத்தை.
முதலை.
முதலை.
ஆடு.
ஆடு.
உடும்பு.
உடும்பு.
நாய்.
நாய்.
பூனை.
பூனை.
எறும்பு தின்னி.
எறும்பு தின்னி.
பன்றி.
பன்றி.
மலைப்பாம்பு.
மலைப்பாம்பு.
முள்ளம்பன்றி.
முள்ளம்பன்றி.
பனிக்கரடி.
பனிக்கரடி.
காளை.
காளை.
கழுதை.
கழுதை.
பசு.
பசு.
கடல் சிங்கம்.
கடல் சிங்கம்.
கடல் நாய்.
கடல் நாய்.
ஓணான்.
ஓணான்.
பாம்பு.
பாம்பு.
வாலில்லா குரங்கு.
வாலில்லா குரங்கு.
துருவமான்.
துருவமான்.
கடல் கீரி.
கடல் கீரி.
டைனோசர்.
டைனோசர்.
பறவைகள் பெயர்கள்.
பறவைகள் பெயர்கள்.
வாத்து.
வாத்து.
கழுகு.
கழுகு.
கொக்கு.
கொக்கு.
மைனா.
மைனா.
மீன் கொத்தி.
மீன் கொத்தி.
காகம்.
காகம்.
கோழி.
கோழி.
ஆந்தை.
ஆந்தை.
நெருப்பு கோழி.
நெருப்பு கோழி.
நீர்க்காகம்.
நீர்க்காகம்.
கிளி.
கிளி.
காடை.
காடை.
சேவல்.
சேவல்.
குயில்.
குயில்.
சிட்டுக்குருவி.
சிட்டுக்குருவி.
மயில்.
மயில்.
புறா.
புறா.
மரங்கொத்தி.
மரங்கொத்தி.
நாரை.
நாரை.
பூநாரை.
பூநாரை.
வௌவால்.
வௌவால்.
பருந்து.
பருந்து.
வான்கோழி.
வான்கோழி.
கௌதாரி.
கௌதாரி.
கடல் கோந்தை.
கடல் கோந்தை.
தேன் சிட்டு.
தேன் சிட்டு. Thanks for வாட்சிங் குட்டீஸ். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.